கோயம்புத்தூர் போயிருந்த அங்க இருக்க ஒரு PASTOR, மூத்த PASTOR சொன்னாரு, ஒருத்தன் ஜெபம் வந்தான் எங்க சர்ச்சில் தான் ஒருத்தர் ஒரு சுவிசேஷகர் வந்தார், ஜெபம் பண்ண சொன்னேன், எல்லாருக்கும் ஜெபம் பண்ணான். ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, எனக்கு 7 வருஷமா பிள்ளை இல்லை. இது அவர் சொன்னதை சொல்றேன், 7 வருஷமா பிள்ளை இல்லை, ஜெபம் பண்ணுங்க பிரதர், ஜெபம் பண்ணுங்க, உங்கள் வயிற்றிலே ஒரு பிள்ளை இருக்கிறதை பார்க்கிறேன், கர்த்தர் உனக்கு பிள்ளை கொடுக்கிறார். அந்த சிஸ்டருக்கு 7 வருஷம் பிள்ளை. அவங்க கேட்டாங்க, என்ன பிள்ளை? பிள்ளை இருக்கிறத காட்டுறாருன்னு சொல்லிட்டார், என்ன பிள்ளை? அவர் மூத்த ஊழியர் சொன்னது சொல்றேன். சுவிசேஷகர் சொன்னாரு, நாப்கின் கட்டியிருக்கு தெரியல. அம்மா வயசுல நாப்கின் கட்டணும் நம்ம தீர்க்கதரிசிகளுக்கு. பிள்ளை நாப்கின் கட்டியிருக்கான், அதனால தெரியல அவருக்கு இது ஆனா பொண்ணான்னு. எப்படி ஏமாற்றப்படுகிறோம், எங்கேயோ போகிறோம். நமக்கு தீர்க்க தரிசனம் சொல்கிறாருன்னா இந்த ஹாலில் நிற்கிறதுக்கு இடம் இருக்காது. என் பேரை கூப்பிடுவார், பள்ளிக்கூடத்துக்கு போ, அட்டண்டன்ஸில் டெய்லி கூப்பிடுவார் வாத்தியார். We are gone somewhere, sir. The church has gone somewhere. சபை எங்கேயோ போயிட்டு இருக்குது. கவனம், கவனம். இதெல்லாம் எதுக்கு தெரியுமா காட்டி கொடுக்குறேன்? தேவ பயம் இல்லாத ஊருக்கு தலைவனானாலும் பேசுவார், குறிபாக்கிற லாபானை கொண்டும் பேசுவார், பதவி நிமித்தம் பிதற்றுகிற காய்பாவை கொண்டும் பேசுவார். அந்த ஆண்டவர் தான் லாபானையும் அவங்க அம்மாவை வைத்து ரெபேக்காளை வாழ்த்துகிறார்கள். இப்ப அந்த வசனத்தை வாங்க பார்க்கலாம், வாசிக்கலாம். ஆதியாகமம், ஆதியாகமம். பிரதர், நீங்க சொன்னீங்க இது ஃபேமிலி மீட்டிங்ன்ட்டு, நீங்கள் வேற எல்லாமே பேசுறீங்கன்னு சொல்றீங்க. நான் தெரிஞ்சுதான் பேசுகிறேன், தெளிவாக பார்க்கலாம். 24வது அதிகாரம், ஆதியாகமம் 24வது அதிகாரம், அவர்கள் சொன்ன 60வது வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம்.
ரெபெக்காளை வாழ்த்தி,
நல்லா கவனிங்க. வாழ்த்துதல் எங்கே இருந்து வருது என்று அல்ல, அதில் உள்ளாயிருக்கிற தேவ ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். ரெபேக்காளை வாழ்த்தி, எங்கள் சகோதரியே, நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை
எங்கள் சகோதரியே, நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்களாக என்று ஆசீர்வதித்தார்கள்.
இவங்களுக்கு ஆண்டவர் செய்கிற காரியம் ஒன்றும் தெரியாது. ஏனென்றால் ஆண்டவர் ஆபிரகாம் என்கிற ஒரு மனிதனை தன்னுடைய திட்டத்தை இந்த பூமியிலே நிறைவேற்றுவதற்கு தெரிந்து கொண்டார் என்கிறது இவர்களுக்கு தெரியாது. Listen, somehow அங்கே சாராயோடு கூட ஆபிரகாம் பிரயாணம் பண்ணும்போது மீண்டும் மீண்டும் ஆண்டவர் அவளுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் மூலமாக ஆசீர்வாதம் அந்த பூமியிலே வரும். இது தேவன் மறுபடி மறுபடி ஆபிரகாமுக்கு சொன்னது. அவன் சொன்னான், ஆண்டவரே எனக்கு பிள்ளை இல்லையே, என் வீட்டிலே விழுந்த எலியேசர். ஆண்டவர் சொன்னார், நோ. அதற்கு பிறகும் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாம் சொல்லுகிறான், எனக்கு பிறந்தது, ஆனா சாராளுக்கு பிறக்கல, ஆகாருக்கு பிறந்தது. இஸ்மவேல் பிழைத்திருப்பானாக. நோ, சாராளுக்கு ஒரு பிள்ளை பிறக்கும்பா. என் சரீரம் செத்து போன நிலையில சாராளுக்கு ஒரு பிள்ளை பிறக்கும். அவளுடைய மலடு தன்மை முற்றிலும் இனி பிள்ளை பேறு இராது என்கிற நிலையில் நான் கிரியை செய்து ஒரு பிள்ளை தருவேன். அவன் ஈசாக்கு. அவன் மூலம்தான் I want to continue my program, my plan. என்னுடைய காரியத்தை அவள் மூலம்தான் நிறைவேற்ற வேண்டும். இது தேவன் மனதில் வைத்திருந்த திட்டம். இந்த ரெபேக்காளை குறித்து தான் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவது கொஞ்சம் see, this family never knew. இவர்களுக்கு தெரியாது. என்ன தெரியாது? இது தேவனே அனுப்பி இருக்கிறார் எலியேசரை இழுத்துக் கொண்டு. பெண் பார்க்க வந்தவர்களை குறித்து தெரியாது, பெண் பார்க்க வந்தவனையும் குறித்து தெரியாது. ஒண்ணு மாத்திரம் தெரியும். என்ன தெரியும் சொல்லிடுறேன், வாசிக்கலாம். 24வது அதிகாரம் 22வது வசனம். 24, 22.
ஒட்டகங்கள் குடித்து தீர்ந்த பின்,
ஒட்டகங்கள் குடித்து தீர்ந்த பின் அந்த மனிதன்
அந்த மனிதன் அரை சேக்கல் எடையுள்ள பொற்காதணியையும்
அரை சேக்கல் எடையுள்ள பொற்காதனியையும்
அவள் கைகளுக்கு 10 சேக்கல் எடை பொன்னுள்ள
அவன் கைகளுக்கு 10 சேக்கல் எடை பொன்னுள்ள
2 கடகங்களையும் எடுத்து கொடுத்து.
2 காப்பு, உங்களுக்கு கடகன்னா தெரியாது, காப்புகளையும் எடுத்து கொடுத்தான். நல்ல கவனிங்க, இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கல்யாண வீட்டில் எல்லாரும் போதகர்களும் பேசியிருப்பாங்க. ஏன்னா நமக்கு நகை கொடுக்காம கல்யாணம் பண்ண முடியாது இல்லை. முன்னாலேயும் எவ்வளோ போடுவாங்கன்னு தான் கேட்பாங்க. லிசன் சார், சகோதரிகளே நன்றாய் கவனிங்க. இங்க ஆபிரகாம் எலியேசரை அனுப்புகிறான். ஆபிரகாமுக்கு முற்றிலும் தெரியாதனால் ஒன்று தெரியும், நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன், என் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவன், என் தேவனிடத்திலிருந்து வெளிப்பாடு பெற்றவன். என்னை மாத்திரமல்ல, என்னை கொண்டு என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை என் தேவன் எனக்கு சொல்லி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, என்னை சோதித்தார், என் விசுவாசத்தை சோதித்தார். எனக்கு ஒரே பேரானவனாக நேசகுமாரனாகிய பிறந்த ஈசாக்கை தகன பலியிட சொன்னார். நான் அவரை நம்பினபடியினால் நான் அவனை எடுத்துக்கொண்டு 38 வயது நிரம்பிய ஈசாக்கை கூட்டிக் கொண்டு மோரியா மலையில ஏறினேன். அங்கே என் பிள்ளை கீழ்ப்படிதலுக்கு ஒப்பு கொடுத்தபடினால, I want to tell you, இன்னொரு இடத்துல இந்த இடத்துல பேசியிருக்கிறேன். ஈசாக்கு பலியிட கொண்டு போகும்போது அவனுக்கு வயசு 38. வேதம் காண்பிப்பது, இது சரித்திரம் சொல்வது. Whether you understand it or not, I don't care. 38 வயசு வாலிபனை ஆபிரகாம் எடுத்துக்கொண்டு போகிறான். கட்டைகள் அவன் முதுகின் மேலே, நெருப்பு கையிலே எடுத்துக்கொண்டு போகிறவனை பார்த்து ஈசாக்கு கேட்கிறான், அப்பா நம்ம ஒன்ன மறந்துட்டு வந்துட்டோம், ஆட்டுக்குட்டி எங்க? ஆபிரகாம் அவனை பார்த்து சொல்கிறான், கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.